கணபதே நமக. 15/5/2025 அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அந்த குரு பகவான் யாருன்னா, இருக்கிறதுலே இந்த 9 கிரகங்கள்லேயும் முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான். ஆனாலும் அவரால் நன்மை இருக்குது. ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு. கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால். அவருக்கு 5 7 9ங்கிற பார்வை இருக்குது. ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவக்கிருத்தியங்கள் இருக்குது. அது என்னென்னா, இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும். அவருக்கு 2 வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம். அது மாத்திரமில்லை, இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு. சரி, இது 2 5 7 9 11 அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால், அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க, இந்த ராசிகளுக்கு அவர் 2 5 7 9 11 அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தார்னா பல நன்மைகள் உண்டாகும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் இது எப்படின்னா, இதில் கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும், அஷ்டமாதிபத்திய தோஷம் என்ன இல்லாமல் இருக்கணும். இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும், அது இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது. மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம். அது எந்த ராசிக்கு மாரகனாக அவர் வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது, அதை பார்த்து வெளியிடலாம். அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு. மாரகாதிபதியாக வந்தால் குரு, சுக்கிரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது 2 5 7 9 11 அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் இவராக வர்றார். அதாவது காரகத்துவம் உடைய இந்த 2ங்கிற காரகத்துவம் தனம், காசு. அப்புறம் 5ங்கிறது குழந்தைங்க, அதுக்கப்புறம் 7ங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன், அப்புறம் 9ங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர், தீர்த்த நீராடல், கோயில் தொலை தூர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது, தர்ம ஸ்தாபனம் வச்சு நடத்துறது, தர்ம சிந்தனையோடு இருக்கிறது. இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்றபோதோ அல்லது அங்கேயே இந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகள்லாம் இருக்கும். 11ங்கிற ஒரு பாவம் இருக்குது. அது மூத்த சகோதர ஸ்தானம், அது லாபஸ்தானமும் கூட. இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு பெயர்ச்சியில் இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி. அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும், ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம், மாரகாதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் இதுகள்லாம் இருக்கும். நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி, இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி. மகா கணபதே நமக. வணக்கம்.
15/5/2025 அன்னைக்கு குரு பெயர்ந்து ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு போகிறார். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்கும்னு நம்ம பார்த்தோம்னா, அங்கே இருக்கார் குரு, அங்கே இருக்கார், மிதுனத்தில் இருக்கார். அது கொஞ்சம் பகை ஸ்தானம்தான், லேசான பகை தான், கடும் பகை கிடையாது. இந்த பகை ஸ்தானத்தில் அவர் இருந்தாலும் மிச்ச நன்மைகளை செய்வார். அது என்னங்கிறத சொல்கிறேன். பகையில் இருந்தால் என்ன ஆகுங்கிறதையும் சொல்கிறேன். இந்த பகையில் இருந்தால் கொஞ்சம் எதிர்ப்புகளை மீறித்தான் இந்த பலன்களெல்லாம் நடக்கும். அதுதான் அதனுடைய அர்த்தம். கொஞ்சம் ஆரம்பங்களில் தடை வரும், கொஞ்சம் சில எதிர்ப்புகள் வரலாம். நம்மளே அதை நின்று நிறுத்தி மறுபடியும் அதை ஆரம்பிக்கிற மாதிரி கொஞ்சம் தள்ளி போடுறது மாதிரி வரலாம். இப்படியெல்லாம் இருந்தாலும் அதை மீறி இந்த காரியங்கள், அந்த தடைகள்லாம் விலகி அதுக்கப்புறம் நடக்கும். அதுதான் இந்த கொஞ்சம் பகைங்கிறதுக்கு உண்டான அர்த்தம். இந்த குரு அவர் வந்து தனகாரகன். அவர் மிதுனத்தில் இருக்கார். அது புதனுடைய வீடு, புத்தி காரகனுடைய வீடு அது. இவர் பரந்த உலகியல் ஞானத்துக்கு காரகன் அவர். இவர் தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்கள் மாத்திரம் இல்லை, சரி இது வர்றபோது சொல்கிறேன், இப்போ சேர்ந்தே சொல்லிடுறேன். கன்னியும் புதனுடைய வீடு தான். அதுக்கு குடும்பத்துக்குரியவராக குடும்பத்தையும் பார்க்குறார். அந்த ஸ்தானத்துக்கு குடும்பத்தை பார்க்குறார். மிதுனத்துக்கு புத்திரஸ்தானத்தை பார்க்குறார், பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். அதனால் பூர்வ புண்ணிய வலு உள்ளவர்களுக்கு இந்த வருஷம் ஆண் கிரகமான குரு பார்க்கறதுனால ஆண் குழந்தை வாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, இதை 51% தான் எடுத்துக்கணும். இன்னும் 49% அல்லது இன்னொரு 51%க்கு என்ன காரணம் பெண் குழந்தை உண்டாகிறதுக்குன்னா, அவர் குழந்தைக்குரிய கிரகம் காரகன், ஆனால் பார்க்கக்கூடிய இடம் அந்த வீட்டுக்குரியவர் பெண் கிரகம் சுக்கிரன். அதனால பெண் குழந்தை, ஆணோ பெண்ணோ, இப்போ அந்த வித்தியாசமெல்லாம் இப்போதைக்கு இந்த காலத்தில் இல்லை. ஒரு குழந்தை இருந்தால் போதுங்கிற அளவில் இருக்குது உலகம். அதனால ப்ரியாரிட்டிங்கிறது ஆண் குழந்தைக்கு. அப்படி இல்லை, அதாவது பிறந்தா ஆண் இல்லைன்னா பெண் அப்படின்னு ஜோசியம் சொல்லுவாங்கம்பாங்க. அப்படின்னு இல்லை. அதில் ஆண் குழந்தைக்கு மெஜாரிட்டியான ஒரு சான்ஸ் இருக்குது. பெண் குழந்தைக்கு ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கு காரணம் பெண் குழந்தை உருவாகிறது. சில பேருக்கு குழந்தையே கூட உண்டாகாமல் இருந்துச்சுன்னா அப்போ இது நான் சொல்கிறது சரிதானே. அதனால் அப்படி எடுத்துக்கோங்க. ஆண் குழந்தைக்கு 51%. இவ்வளவு நாளைக்கு அந்த இது இல்லை. இப்போ குரு இங்கே வர்றதுனால இந்த குழந்தை ஸ்தானத்தை, புத்திர ஸ்தானத்தை தான் பார்க்கறதுனால, புத்திர காரகன் அவர் இருந்து பார்க்குறார். கொஞ்சம் தாமதமானாலும் அது நடந்துடும். சரி, இதுக்கப்புறம் அவர் வந்து இருக்கிறது சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் தன்னுடைய அதிமித்திரர்களுக்கு நடுவில் இருக்கார். இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்துருக்காங்க. மூணு ராஜகிரகம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிமித்திரர்கள். அவர் ரெண்டு பேரும் பாவிகள் தான். பாவ மத்தியம்னு பேர் இருந்தாலும் அங்கே சுபன் இருக்கார்.
மித்திரர்கள் தான், பூர்வ புண்ணியாதிபதிகள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர். அதனால் அது பரவாயில்ல, அந்த இடம் கொஞ்சம் சிலாக்கியமான இடம் தான். இதுக்கப்புறம் அவர் தன்னுடைய வீட்டை பார்க்குறார். ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீடான தனுசை பார்க்குறார். அந்த தனுசை பார்க்கறதுனால அது என்ன, மிதுனத்துக்கு 7ஆம் இடம், அதாவது திருமணம், கூட்டுத் தொழில், இது ரெண்டுக்குரிய ஸ்தானம். பெண்ணாக இருந்தால் கணவனுக்குரிய ஸ்தானம், ஆணாக இருந்தால் மனைவிக்குரிய ஸ்தானம். அதாவது ஜாதகர்களுக்கு சொல்கிறேன், கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணம் ஆகிடும். தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பார்க்கறதுனால அந்யோன்யம் பெருகும், குடும்ப ஒற்றுமை பெருகும். இது அதனால் வளம் கூடும். காசு தனகாரகன் அவர், அதனால காசு வரும். காசு நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒருத்தரால் ஒருத்தர் அல்லது ரெண்டு பேராலையுமே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாயிடும்னு சொல்லியிருக்கேன். 51% ஆண் குழந்தையும் 49% பெண் குழந்தையும் உண்டான பாக்கியம். இது வரைக்கும் இல்லைன்னா அது இருக்குங்கிறத தான் நான் வலியுறுத்தி சொன்னேன். ஏன்னா அதை திரும்ப நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அது முக்கியம். புத்திரகாரகன் அவர் அது. அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையால் இது 9ஆம் ஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானம், அதாவது பித்ருஸ்தானம், தன்னுடைய தகப்பனாருக்குரிய ஸ்தானம். பாக்கியங்கிறது எல்லாமே பாக்கியம்தான். ஒரு படிப்பு, வித்யா பாக்கியம். அதை நம்ம பாக்கியம்னு சொல்லாததுனால அதை பற்றி பெருமை தெரியலை. ஒரு சாதாரணமாக இருந்து ஒரு நல்ல படிப்பு படித்தவர்களுக்கு அது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா அதுதான் வாழ்க்கைக்கு அடிப்படை. அதை வச்சு தான் சம்பாதிக்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறோம். ரிட்டையர் ஆனாலும் அதுக்கப்புறம் ஏதோ பெனிஃபிட் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று நம்ம சேர்த்து வச்சுக்கிறதுனால, இல்லைன்னா ஒரு பென்ஷன் கின்ஷன் இந்த மாதிரி வர்றதுனால உண்டு. அடிப்படை படிப்பு, படிப்பு தான் நமக்கு எல்லாமாக மாறுறது. அது இதுக்காக இப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த இது பாக்கியம், இந்த 9ங்கிறது படிப்பு ஒரு பாக்கியமாக நம்ம கருதுறதே கிடையாது. அதுக்கப்புறம் திருமணம்ங்கிறது பாக்கியம். திருமண பாக்கியம்னு எல்லாம் உலக வழக்கத்தில் அந்த வார்த்தை இருக்குது. புத்திர பாக்கியம் அப்படின்னு இருக்குது, குழந்தை உண்டாகிறது, இதெல்லாம் பாக்கியம். வீடு கட்டுறது அது ஒரு பாக்கியம்தான். மனை, இடம் கிடைக்கிறது, காரு அது ஒரு சொகுசுக்கு உண்டானது, ஒரு லக்ஸரியஸ் ஐட்டம் இருந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு பாக்கியமாக இருக்குது. அது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பல்னு சொல்லணும். காரையும் வீட்டையும் ஸ்டேட்டஸ் சிம்பல்னு இன்றைக்கி ஆயிடுச்சு. அதனால் அதுகெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான இது வந்து இந்த பாக்கியத்தை தருவார். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே. இது வரைக்கும் இல்லை அப்படின்னா இருக்கும். அப்படி இருக்கிறவர்களுக்கு அது இன்னும் மேலோங்கி இன்னும் உன்னதமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் தொழில் விருத்தி உண்டாகும். அவர் 10க்குரியவராகிறார். இந்த இதில் இருக்கார். மிதுனத்துக்கு அவர் 10க்கும் உரியவர். அங்கே சுக்கிரன் சனியெல்லாம் இருக்கார். இந்த 9க்குரிய ராசிநாதன் சனி அங்கே இருக்கார்.
அப்படி இருக்கிறதுனால 10ல் சனி இருக்கும்போது நிச்சயமாக உத்தியோகம் கிடைக்கும். ஒன்று, உழைப்பு கடுமையாக இருக்கும். சொந்த தொழில்காரங்களுக்கு ஏண்டான்னு இருக்கும். உழைச்சி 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 ஓடா போகிறதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் தருவார். இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சனியினுடைய வீட்டை அவர் பார்த்துக்கிறதுனாலையும் 9 10க்கும் 9க்கும் உரிய தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று உண்டு. தர்மஸ்தானம் 9, 10ங்கிறது கர்மஸ்தானம் 10. இது ரெண்டுக்குரியவர்களுக்கு ஒரு சம்பந்தம் உண்டாகிருக்கு. இவர் பார்க்குறார், ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தம் உண்டாகிருக்கணும். குரு வந்து பாக்கியத்தை பார்க்குறார். இவர் 10க்குரியவர், 9 பார்க்குறாரு, 10க்குரியவர் பார்க்குறதுனால சம்பந்தம் உண்டாகி தர்மகர்மாதிபதி யோகங்கிறது ஒரு பெரிய பிரபலமான யோகம். அது பேசும், நடப்பில் வரும். நடப்பில் வர்றதுனால ராகு இருக்கிற போது, ராகு கொஞ்ச நாள் தான், மே 19க்கு அவர் பெயர்ந்துடுறார். அது வரைக்கும் சுக்கிரனும் 31 வரைக்கும் இருப்பார். இதனால் இதுக்குள்ளே எதிர்பாராத விதமாக பல நன்மைகளை ஏற்படலாம் இந்த குரு பெயர்ச்சினால். எப்போவுமே ஞாபகம் வைங்க. இப்போ பல எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ இன்றைக்கி இந்தியாவினுடைய நிலைமை, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் உண்டாகிருச்சு. இதை நம்ம நினச்சி பார்க்கல. 21ஆம் தேதிக்கு நம்ம நினச்சி பார்க்கல. 22ஆம் தேதிக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. இது எப்படி சடனாக ஒரு செகண்டில் நீ இது பண்ணது? கிரக அமைப்புகள் தான் காரணம். இந்த 8 கிரகங்கள் இருந்தது, 6 கிரகம் இருந்தது. கேது பார்த்தார், மாந்தி அங்கே இருந்தார். அதனுடைய பலன்கள் தான் இதுகள்லாம். இதெல்லாம் வெளியிட்டு சொன்னால் அது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக நமக்கு ஏன் இதெல்லாம்னு சொல்லாமல் விடுறோம். சொன்னதுக்கப்புறம் நான் சொல்லியிருப்பேன் அப்படி இப்படின்னு அந்த தற்புகழ்ச்சிக்காக சொல்கிறதில்ல. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு அளவுக்கு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நல்லதையும் அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, கெடுதலையும் ஒரு அளவுக்கு கோடி தான் காட்ட முடியும். அதனால் அது மாதிரி இந்த பார்வ பலம், அவருடைய தர்மகர்மாதிபதி யோகங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா நிச்சயமாக நடக்கக்கூடியது. பிரீதி இதுகளெல்லாம் நீங்கள் கூட்டி அந்த ராசிநாதர்கள், அதாவது இந்த ராசிக்காரர்கள் வந்து இதை பலனை நல்லா அடையணும்னா நீங்கள் பிரீதி வந்து வரும். இதிலே சொல்லியிருக்கு. அது இந்த பிரீதியை பின்னாடி இதில் அட்டாச் பண்ணுவாங்க. அந்த பிரீதி வர்றபோது நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. அதில் சொல்லியிருக்கிற பிரீதியை செஞ்சீங்கன்னா தூக்கலாக வரும் இந்த பலன். நம்பிக்கையோட எது செஞ்சாலும் தெய்வ காரியம். ஜோதிடம்ங்கிறது வேதத்தினுடைய அங்கம், ஒரு தெய்வ சம்பந்தமான விஷயந்தான். நவகிரகங்களை பற்றி தான் பேசுகிறோம். ராமரே ஆனானப்பட்ட ராமரே தன் அவதாரம் எடுத்து நவகிரகங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காருன்னு இருக்குது. எங்கே இருக்குது? இதில் பண்ணியிருக்கார். அதாவது தேவிப்பட்டினம் நவபாஷாணம்ங்கிற 9 நவகிரகங்களையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அவரே வழிபட்டிருக்கார். அவர் வழிபடுற அவருக்கு அவசியம் இல்லை, அவர் நமக்கு காட்டுறார், இப்படியெல்லாம் பண்ணுங்கப்பான்னு காட்டுறார். சரி, இதுக்கெல்லாம் பண்ணி இருந்து நல்லா இருங்க, அம்பாள் அனுக்கிரகம் உண்டாகட்டும்.
குரு பிரீதி பண்ணிட்டா அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு, அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு. அது குறிப்பாக எல்லா ராசிக்காரர்களும் குரு பிரீதி பண்ணணும். ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர். குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும். மிச்ச கிரகங்களுக்குன்னா ஒரு மாதத்தில் மாறிடும், 40 நாளில் செவ்வாய் மாறிடுவார், அதில் தெரியாது. இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அதை ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இது பிரீதியை பண்ணுங்க. இந்த குறிப்பாக கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும். அப்போ தான் அந்த முழு பலன்கள். ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் 6ல் 8ல் 12ல் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது அந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது. பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் உண்டாகும். இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன். குருவுக்கு 76 வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. 76 வகையில் 76 விதமாக இருக்கார். நமக்கு தெரிகிறது ஒரு 5-6 தான். இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது. குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா சிவன் கோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார். குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லையும், பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்குது. அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார், அது தெரியும். குருன்னு சொல்லக்கூடியது அவர் தான் நம்ம பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி ஆதி குரு. இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான். இப்போ நான் இடங்களை சொல்கிறேன். தென்குடித்திட்டை, திருவலிதாயம், திருச்செந்தூர் அப்படிங்கிற 3 இடம் முக்கியமான இடம். இந்த 3 இடம் ஏன் முக்கியம்னா, குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார். தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடித்திட்டையில் பண்ணுறார். அதுக்கப்புறம் திருவலிதாயம்ங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார். சுபனாக இருந்து அனுக்கிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார். அதுதான் இந்த 3 இடமும் அவர் தவம் பண்ணி வெற்றி அடைஞ்ச இடம், தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம். அதனால் இந்த இது ரொம்ப விசேஷம். ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனி மகிமை இருக்குது. ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கு நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய யந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது, ஆராதிக்கும்போது, இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு, விஷம்னா நிஜமான விஷம்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார். அவர் சொன்ன குரு பிரீதியை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு 50 வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே 70 வயசில் இருந்த குரு நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்போ அவர் எனக்கு சொன்னார், 50 வருஷம்னு சொல்ல முடியாது, ஒரு 45 வருஷம்னு வச்சுக்கலாம். 45 வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான், குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம், அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம். அவங்க பொதுவாக நவக்கிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க, அங்கே தான் கூட்டம் இருக்கும். இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க. ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில். அங்கேயும் பார்த்துக்கணும், இங்கேயும் பார்க்கணும், மூலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம். இவங்க பார்க்குறாங்க, எல்லாம் கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த அர்ச்சனைக்கு நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம். இப்போ திட்டையிலெல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க, அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனையை பண்ணிவிட்டு உள்ளே போய் மூலஸ்தான சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சணம் வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதாவது வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு பேர். விஞ்ஞாபனம் நம்முடைய அந்த சங்கல்பம்னெல்லாம் சொல்லிக்குவாங்க. அவங்க பண்ணால் சங்கல்பம், நம்ம வந்து வேண்டுதல் விஞ்ஞாபனம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது, குழந்தை உண்டாகிறது, எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே குருக்கிட்ட வைக்கலாம். இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுவிட்டு அப்படி பிரகாரம் வர்றது, குருபியவோ நமகான்னு சொல்லிக்கிறது. சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும். இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திகிட்ட வர்றபோது ஒரு சுத்து. அந்த ஒரு சுற்றில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க. 24 அகல், 24 திரி, 24 அதாவது எண்ணெய் கொண்டு போங்க. இது 24 24 அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. திரி கொண்டு போயிருங்க, தீப்பெட்டி கொண்டு போயிருங்க. ஒரு ட்ரேயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரேயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது. சுவாமிக்கு முன்னாடி சுடர் வந்து தீபம் அவரை பார்க்க இருக்கிறாப்பில் வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது. இப்படி ரெண்டாவது சுத்து. இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும், ஒத்தாப்பில் வேண்டிக்கணும், பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது. பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும்? பொதுவான வேண்டுதல் குழந்தை பாக்கியமாக இருக்கும். இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுற்று மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது, நமஸ்காரம் பண்ணுறது. மூணாவது இப்படி 24 பிரதட்சணம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க. இவர் இருப்பார் சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு அப்போ கொடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும். இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன், 3 இடம் சொன்னேன், ஆலங்குடி சொன்னேன், இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன்.
இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார், ஒரு விசேஷமான குரு. திருவாலம்பொழில்னு ரெட்டை குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது. ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்துருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம். இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன். திருவல்லீஸ்வர சாமி பாடி, மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸுக்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில். இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓரை கிடைக்குமான்னு பாருங்கள். குரு ஓரைனா காலை ரொம்ப ஏர்லியராக இருக்கும். மத்தியானம் குரு ஓரையில் கோயில் சாத்திடுவாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி தான். அதனால் குரு ஓரை கிடைக்கல, செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல, உங்களுக்கு சூரிய ஓரை. ஆனால் கூடிய வரை வியாழக்கிழமையாக பண்ணுங்கள், இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள். குரு ஓரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் நழுவி பாலில் விழுகும். இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அதி உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள். அம்பாள் அனுக்கிரகம்.